மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 115.110 அடியை தாண்டியுள்ளது. காவிரி டெல்டா பாசனத்திற்காக அணையிலிருந்து 12,000 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. நீர் இருப்பு 85.86 டிஎம்சியாக உள்ளது. நீர்வரத்து இதே அளவில் வந்து கொண்டிருந்தாலும் பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு 2 நாட்களுக்கு நொடிக்கு 12,000 கன அடியாக நீடித்தாலும் மேட்டூர் அணை இன்று நிரம்ப வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து அரசியல் பிரமுகர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இதுகுறித்து தேமுதிக பொதுச் செயலாளர் வெளியிட்ட அறிக்கையில், படுகொலைகள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் போது சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய சீர்கேடாக மாறியிருப்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது என குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் வியூக நிபுணர்களில் முதன்மையானவராக கருதப்படுபவர் பீகார் மாநில ரோஹ்தாஸ் மாவட்டத்தை சேர்ந்த PK என அழைக்கப்படுபவர் பிரசாந்த் கிஷோர். பீகார் மாநிலத்தில் அடுத்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதை முன்னிட்டு மாநிலத்தை சேர்ந்த பிரசாந்த் கிஷோர் சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் வகையில் புதிய கட்சி ஒன்றை தொடங்க உள்ளார். புதிய கட்சி அக்டோபர் 2ஆம் தேதி தொடங்கப்படுகிறது. தலைநகர் டெல்லியில் கனமழை பெய்து வருவதால் பல்வேறு இடங்களில் நீர்த்தேக்கம் ஏற்பட்டு உள்ளது. டெல்லியின் மேற்கு பகுதியில் ஓல்டு இந்திரா நகரில் செயல்பட்டு வந்த IAS பயிற்சி மையத்திற்குள் புகுந்த தண்ணீரில் சிக்கி 3 பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பான விசாரணையில் பயிற்சி மையத்தின் தரைதளத்தில் சட்டவிரோதமாக நூலகம் இயங்கி வந்தது தெரிய வந்தது. இது தொடர்பாக பயிற்சி மைய உரிமையாளர் கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று முழுக்க பல்வேறு பயிற்சி மையங்களில் சோதனை செய்யப்பட்டது. அதில் முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனால் 13 மையங்களுக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். வடகிழக்கு பாகிஸ்தானில் உப்பர்குரம் மாவட்டத்தில் உள்ள போஷிரா கிராமத்தில் 2 பழங்குடியின பிரிவினரிடையே வெடித்த மோதலில் 36 பேர் உயிரிழந்து உள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் 162 பேர் காயமடைந்து உள்ளனர். வன்முறையானது மாவட்டத்தின் மற்ற பகுதிகளுக்கும் பரவியுள்ளதால் நிலைமையை சமாளிக்க முடியாமல் போலீசும் பாதுகாப்பு படையினரும் திணறி வருகின்றனர். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பகுதியான கோலன் ஹைட்ஸ் பகுதியில் உள்ள கால்பந்து மைதானத்தில் ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் 12 பேர் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேல் தயாராகி வருகிறது. இதனால் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் லெபனான் எல்லையில் இருந்து பின்வாங்கியுள்ளது. மேலும் துருக்கி அதிபர் இஸ்ரேலுக்குள் நுழைவோம் என்று தெரிவித்துள்ளது மத்திய கிழக்கில் போர் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கை சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உள்ள இந்திய அணி T20 தொடரில் விளையாடி வருகிறது. முதல் T20 போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றது. நேற்றிரவு நடைபெற்ற இரண்டாவது T20 போட்டியில் இலங்கை அணி முதலில் பேட்டிங் செய்தது. அந்த அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட் இழந்து 161 ரன்களை சேர்த்தது. இந்திய அணி இலக்கை துரத்தும் போது மழை குறுக்கிட்டது. இதனால் DLS முறையில் இந்திய அணிக்கு இலக்கு மாற்றப்பட்டது. இந்திய அணி அதனை 6.1 ஓவர்களில் எட்டியது. இதன் மூலம் 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது.